අරුණ රත්නායක ඇමතිතුමා.
ගරු සභාපතිතුමියනි,
කරුණාකර නිහඬ වෙන්න. ගරු පාර්ලිමේන්තුව මන්ත්‍රීවරුනි කරුණාකර නිහඬ වෙන්න. මූලාසනයට ගරු කරන්න, කරුණාකර නිහඬ වෙන්න. හරි මන්ත්‍රීතුමනි, සියලුම මන්ත්‍රීවරු කරුණාකර නිහඬ වෙන්න. බලන්න.
நாடாளுமன்ற அமர்வு இன்றைக்கு மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அரசியல் விவாதங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா திரும்பியும் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. கடந்த மாதம் 19ஆம் தேதி archuna அவர்களுக்கு வந்து இந்த ஒளிபரப்பை வந்து சமூக வலைத்தளங்கள்ல வந்து ஒளிபரப்ப அதாவது தடை விதிக்கப்பட்டிருந்தது. பாராளுமன்ற ஹன்சாட்ல கூட அது ஒளிபரப்ப முடியாது என்ற ஒரு தடை வந்து விதிக்கப்பட்டிருந்தது. அது இன்றைக்கு வந்து அமுல்படுத்தப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பான சர்ச்சைகளையும் அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா பிமல் ரத்நாயக்கா அவர்கள் வந்து பிள்ளையான வந்து கொலை கொள்ளைக்காரன் என்று சொல்லியிருக்கிறார். சாணக்கியன் மகிந்த ராஜபக்ச கீழே வேலை செய்தவர் என்ற மாதிரியான நிறைய கருத்துக்களையுமே சொல்லியிருக்கின்றார். அதை விட இந்த தேசபந்து தென்னகோனுக்கு எதிராக அவரை வந்து இந்த பதவியில இருந்து நீக்கிறதுக்கான பிரேரணை முன்வைக்கப்பட்டு அதற்கான வாக்குகளுமே வந்து அதிகம் கிடைக்கப்பட்டு அந்த பிரேரணை தொடர்பாக வந்து ஒரு ஆதரவு கிடைத்திருக்கின்றது. அது தொடர்பான முழு விளக்கங்களையும் இந்த காணொலியை பார்க்க போகின்றோம். காணொலிக்கு போறதுக்கு முதல் நீங்க இப்ப வரைக்குமே எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து போட்டு பாருங்க. அப்பதான் நான் இனிமே இனிமே போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும் என்று சொல்லிக்கொண்டு காணொலிக்கு போவோம். Ramanathan archuna தொடர்பான தடை உத்தரவு தொடர்பாக எங்களுக்கு எல்லோருக்குமே தெரிந்த விடயம்தான். கடந்த மார்ச் மாதம் 19ஆம் தேதி இவருக்கு இந்த தடை வழங்கப்பட்டிருந்தது. அதாவது இந்த ஸ்வஸ்டிகா அருள்லிங்கம் என்பவர் சட்டத்தரணி என்பவருக்கு எதிரான வெறுப்பு பேச்சுக்களை முன்வைத்தார் என்று சொல்லி பிமல் ரத்நாயக்க வந்து பாராளுமன்றத்துல முறைப்பாடு செய்ததை தொடர்ந்து archuna ramanathan அவர்களுக்கு வந்து இந்த தடை உத்தரவு வந்து பிறப்பிக்கப்பட்டிருந்தது. வருகின்ற 8 அமர்வுகளுக்கு அவருடைய உரையை வந்து ஒளிபரப்பு செய்ய முடியாதுன்னு சொல்லி தடை விதிக்கப்பட்டிருந்தது. இன்றைய தினம் பாத்தீங்கன்னு சொன்னா அவர் உரையாற்ற தொடங்கும் போதே வந்து அவருடைய உரை வந்து நிறுத்தப்பட்டிருக்கின்றது. ஒரு அதாவது சபாநாயகனுடைய கட்டளையின்படி இவருடைய உரையை வந்து ஒளிபரப்ப முடியாது என்று சொல்லி ஒரு நோட்டீஸ் ஒன்றுதான் வருது. அவருடைய உரை வந்து அதுல வரவில்லை, ஒளியும் வரவில்லை, ஒளிபரப்புமே வந்து அதுல தடை செய்யப்பட்டிருந்தது. இன்றைக்கு என்ன பாராளுமன்றத்துல archuna அவர்கள் வந்து கதைச்சிருந்தாங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இவர் வந்து அதாவது archuna ramanathan வந்து தன்னுடைய நியாயப்பாட்டினை வந்து வைத்திருக்கின்றார். தான் வந்து முக்கியமான விடயம் பாத்தீங்கன்னு சொன்னா இவருக்கு தடை உத்தரவு வழங்கினதுக்கு முதல் முக்கியமான காரணம் இந்த ஸ்வஸ்டிகா அருள்லிங்கத்துக்கு எதிராக வந்து இவர் வெறுப்பு பேச்சுக்களை முன்வைத்தார் என்ன மாதிரி, தகாத வார்த்தை பிரயோகங்களை வந்து முன்வைத்தார் என்ன மாதிரி வந்து அதுக்காகத்தான் வந்து தடை உத்தரவு வழங்கப்பட்டிருக்கும். ஆக இவர் வந்து பிமல் ரத்னா வந்து பேசியிருக்கிற அந்த உரையில வந்து நான் கதைச்சதுக்காக என்ன இருக்கு, ஹன்சாட்ல இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லி கதைச்சிருக்கின்ற.
கதைச்சு முடிஞ்சதுக்கு பிறகு பிமல் ரத்நாயக்கா கதை கேட்கல, இடையில குறுக்கிட்டு வந்து archuna அவர்கள் கதை கேட்கல. சபாநாயகர் பாத்தீங்கன்னா உட்காருங்கள், தகாத வார்த்தைகளை சொல்லாதீர்கள் என்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். என்னன்னா பிமல் ரத்நாயக்கா அவர்கள் அவர் கேட்ட archuna அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கு வந்து கொடையளிக்காமல் வந்து நகர்வதாக, அதாவது நகர்வதாக அவருடைய விடயம் வந்து அமைந்திருக்க archuna அவர்கள் வந்து ஒரு வார்த்தை ஒன்றை குறிப்பிட்டிருந்தார். வந்து ஆண்மை இல்லாதவர், பதிலளிக்க ஆண்மை இல்லாதவர் என்ற மாதிரி ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இதனால சபாநாயகர் வந்து தவறான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம் என்று சொல்லி archuna ramanathan அவர்களை வந்து சொல்லி இருக்கின்றார். இடையில பிமல் ரத்நாயக்கா எழும்பி கதை கேட்கல, அவருக்கு நேரம் வழங்கப்பட்டது. ஆனால் archuna ராம எழும்பி கதை கேட்கல, அவருக்கு வந்து நேரம் வழங்கப்படவில்லை. உங்களுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது, அமைதியாக இருங்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறார். ஆனால் இதுல அவர் தானே சொல்லுகின்ற தன்னுடைய யூடியூப்ல வந்து சபாநாயகர், அதாவது அமைச்சருக்கு அந்த இடையில எழும்பி கதைக்கிறதுக்கு ஒரு உரிமை இருக்கு என்ற மாதிரியும் சொல்லுகின்றார். ஆனால் தன்னுடைய கேள்விக்கு பதிலளிக்காமல் போகின்ற ஆண்மை இல்லாதவர் என்ற மாதிரி ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இதுலயும் அவர் சொல்றது அந்த பதிலளிக்க தவறியமைக்காகவே தான் அப்படி குறிப்பிட்டேன் என்று சொல்லி சொல்லுகின்றார். இதை விட பாத்தீங்கன்னு சொன்னா இந்த முக்கியமான ஒரு விடயம் ஒன்றையும், அதாவது ஒரு கடிதம் ஒன்றையும் பாராளுமன்ற சபாநாயகர் அவர்களுக்கு வந்து archuna அவர்கள் வந்து எழுதியிருக்கின்றார். அதை அவருடைய முகப்புத்தகத்துல வந்து பதிவிட்டிருக்கின்றார். அதுல நிறைய விடயங்களை குறிப்பிட்டிருக்கிறார். தான் வந்து ஸ்வஸ்டிகா அருளிங்கத்துக்கு எதிரான சொன்ன விடயங்கள் வந்து உண்மை அல்ல. பிமல் ரத்நாயக்க அவர்களுடைய கருத்துக்களை வைத்து மட்டும் நீங்கள் எப்படி முடிவெடுப்பீர்கள்? அதற்காக வந்து 4 முக்கியமான விடயங்களை வந்து சொல்லியிருக்கிறார். சொல்லி பாத்தீங்கன்னா, முதலாவது வந்து ஒரு ஒரு சாதாரணமாக வந்து முதல்ல ஒரு விசாரணையை நடத்துங்கள். ஒருவர் சொன்ன கருத்துக்களை வைத்துக் கொண்டு மட்டும் எனக்கு வந்து எப்படி வந்து தடை உத்தரவு வழங்குவீர்கள்? ஆக முதல்ல ஒரு விசாரணையை நடத்துங்கன்னு சொல்லி சொல்லுகின்றார். அதோட உடனடியாக அடுத்த கட்ட நடைமுறையை வந்து செயல்படுத்துங்கள், அந்த விசாரணையினுடைய அடுத்த கட்ட நடைமுறையை செயல்படுத்துங்கன்னு சொல்லி சொல்லி இருக்கின்றார். அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா அந்த உண்மைத்தன்மை, பிமல் ரத்நாயக்க சொன்னதுன்ற உண்மைத்தன்மையை ஆராயுங்கள் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். நான் எந்த இடத்துலயுமே பாத்தீங்கன்னா இந்த சுஸ்டிகா அருளிங்கத்துக்கு எதிரான வெறுப்பு பேச்சை முன்வைக்கவில்லை. ஆகவே இந்த உண்மைத்தன்மையை வந்து தயவு செய்து ஆராயுங்கள் என்ற மாதிரியான நிறைய விடயங்களையுமே வந்து archuna அவர்கள் வந்து இந்த கடிதம் ஒன்றுல வந்து குறிப்பிட்டிருக்கு. ஆக இன்றைக்கு பாராளுமன்றத்தில் இப்படியான விடயங்கள் archuna இந்த பிமல் ரத்நாயக்கா அவர்கள் தொடர்பாக நடந்திருக்கின்றது. அதை விட இந்த பிமல் ரத்நாயக்கா பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது சாணக்கியன் அவர், அதாவது கிழக்கு மாகாணத்தினுடைய பிரதிநிதி இந்த சாணக்கியன் அவர்கள் பாத்தீங்கன்னு சொன்னா ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய மகிந்த ராஜபக்ச கட்சியினுடைய அமைப்பாளராகத்தான் இருந்தார் என்று சொல்லி சொல்லி இருக்கின்றார். தமிழ் மக்களுடைய பிரதிநிதின்னு சொல்லி அவருமே அந்த கட்சியில இருந்தாருன்னு சொல்லியும் இந்த பிள்ளையான் அவர்கள் கொலை கொள்ளை சம்பவங்கள்ல ஈடுபட்டார் அந்த மாதிரி நிறைய விடயங்களை வந்து சொல்லி இருக்கின்றார். அதுக்கு archuna அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், அதாவது 2009ஆம் ஆண்டு யுத்தம் முடிவுக்கு வந்தது. ஆனால் 2013 வரையிலேயுமே வந்து சாணக்கியன் அவர்கள் வந்து மகிந்த ராஜபக்சவுடைய கட்சியில வந்து அமைப்பாளராகத்தான் இருந்தார் என்ற மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறார். பிள்ளையான் கொலை செய்தார் என்று சொல்லியுமே பிமல் ரத்நாயக்க சொல்லியிருக்கிறார். அதுக்கு archuna அவர்கள் பிள்ளையான் கொலை செய்ததை நான் பார்க்கவில்லை என்ற மாதிரியும் தன்னுடைய கருத்தை சொல்லி இருக்கின்றார். ஆக இதுகள் எல்லாமே வந்து தேர்தல் காலத்தை, உள்ளூராட்சி தேர்தல் காலத்தை மையப்படுத்தி அவர்கள் மீதான சேறு பூசல் நடவடிக்கைகளா என்று தெரியவில்லை. ஆனால் பிள்ளையான் அவர்கள் மீது வந்து ஏற்கனவே இந்த கொலை வழக்கு வந்து இருக்கின்றது. கடந்த காணொலிகள் கூட நாங்கள் பார்த்திருக்கின்றோம். 8 பேருக்கு வந்து கடூழிய சிறை தண்டனை வழங்கப்பட்டதுல அவருக்கும் வந்து பங்கிருக்கு என்ன மாதிரி வந்து சமூக வலைதளங்கள்ல வந்து பேசப்பட்டிருக்குது. அதனோட இந்த சாணக்கியன் அவர்களை பார்க்கல வந்து கிழக்கு மாகாணத்தினுடைய தமிழ் தேசியத்தை இன்றைக்கு வரைக்கும் நிலைநாட்டி கொண்டிருக்கின்றவரா இந்த சாணக்கியன் இப்ப வரைக்கும் இருக்கின்ற சாணக்கியன் தொடர்பாக வந்து இந்த பிமல் ரத்நாயக்கா சொன்ன தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று சொல்லி இந்த காணொலிகளை வந்து கருத்தை வந்து சொல்லிவிட்டு போங்க. அதை விட பாத்தீங்கன்னா இந்த தேசபந்து தென்னக்கோன் தொடர்பாக இன்றைக்கு ஒரு முன்மொழிவு ஒன்று, அதாவது பிரேரணை வந்து முன்வைக்கப்பட்டது. அவர் ஏற்கனவே வந்து பதவியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார், அதாவது இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார். ஆனால் அவருடைய பதவியை வந்து முழுமையாக அவர் பதவியிலிருந்து நீக்குவதற்கு ஒரு குழுவை வந்து விசாரணைக்கு அமர்த்த வேண்டும் என்பதற்கான ஒரு பிரேரணை வந்து முன்வைக்கப்பட்டிருக்கு. அந்த பிரேரணையிலே பாத்தீங்கன்னா சொன்னா 151 வாக்குகள் ஆதரவாக கிடைத்திருக்கின்றது. முக்கியமாக ஒரு வாக்குகள் கூட எதிராக கிடைக்கவில்லை. ஆக அந்த பிரேரணை வந்து முன்வைக்கப்பட்டு வந்து சாதகமாக கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே இது தொடர்பான விசாரணைகளுமே வந்து நடக்கப்பெறும் என்று சொல்லி நினைக்கின்ற இது தொடர்புல ஒரு நியாயமான முடிவு இந்த தேசபந்து தென்னக்கோன் விடயத்துல கிடைக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கலாம். மற்றது இந்த சாமர சம்பத் அவர்களுமே இன்றைக்கு நாடாளுமன்றத்துல வந்திருக்கின்றார். அவர் பிணையில வந்து வெளியாகி இன்றைக்கு வந்திருக்கின்றார். வந்ததுமே இன்றைக்கு நாடாளுமன்றத்துல உரையாற்றி இருக்கின்றார். சாமர சம்பத் வீழ்வேன் என்று நினைத்தீர்களா என்று சொல்லி எல்லாம் கதைச்சிருக்கின்றார். உண்மையா ஒரு நிதி மோசடியில போனவர் வந்து இந்த அதனுடைய அரசியல் செல்வாக்குகளை பயன்படுத்தி வந்து பிணையில வெளியில வந்திருக்கிற இவர் மீதான குற்றம் நிரூபிக்கப்பட்டால் வந்து இவர் சிறைக்கு செல்வது வந்து நிச்சயமான உண்மை. ஆனால் இவர் மீதான குற்றங்கள் நிரூபிக்கப்படுமா என்பது வந்து அதுவும் பிணையில வெளியில வந்துட்டு இனிமேல் வந்து அவர் சிறைக்கு போறது என்பது வந்து ஒரு என்ன மாதிரி இருக்க போறது வந்து கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. இப்படியாக நாடாளுமன்றத்துல இன்றைக்கு நடந்த இவ்வளவு விடயங்கள் வந்து நடந்திருக்கின்றது. நான் உங்களுக்கு எல்லா முக்கியமான எல்லா விடயங்களையும் தொகுத்து தந்திருக்கிறேன் என்று சொல்லி நம்புகிறேன். இப்படி வந்து நாட்டில் நடக்கக்கூடிய முக்கியமான விடயங்களை வந்து கிடைக்கல வந்து நான் உடனுக்குடன் தொகுத்து தர தயாராக இருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்களுடைய சோனியா.